வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. காலையில் சிறுவாபுரி முருகன் கோயில் போயிட்டு வந்தேன். செம்ம டயர்ட் ஆகிடுச்சு. போகிறதுக்கு ஒரு 1 ஹவரு, வரதுக்கு 2 ஹவர் ஆகும். இன்னைக்கு வரதுக்கே 3 மணி நேரம் ஆகிடுச்சு. ஸோ அவ்வளோ டிராஃபிக் ஜாம். எங்கேயுமே டிராஃபிக் இருக்காதுங்க. ரெட் ஹில்ஸ் விட்டு அப்படியே வந்துடுவேன் நான். வரப்போ அந்த போரூர்கிட்ட வந்துடுவேன். போரூர்லேருந்து நம்ம வேளச்சேரி வரதுக்கு 1 மணி நேரம் ஆகிடுச்சு. வாழ்க்கையே வெறுத்துட்டேங்க நான். அவ்வளோ வெயில், கையெல்லாம் கண்ணன் கரைன்னு அடிச்சு மூஞ்செல்லாம் எரிய ஆரம்பிச்சிடுச்சு. அது ஏன் தான் இவ்வளோ ஆச்சு வந்தாலும் டிராஃபிக் மட்டும் கண்ட்ரோல் பண்ண முடியல பாருங்கள். எதனா டைவர்ட் பண்ணி விடலாம். நொந்துட்டேன், வாழ்க்கையே வெறுத்துட்டேன்னு சொல்லுவாங்க இல்லையா? தலை பின்னு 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 வலிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அதில் கரும்பு ஜூஸ் வேறு சில்லுன்னு சாப்பிட்டேன்னா இன்னும் தலை வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, வந்துட்டு ஒன்றும் பண்ணல என்னால். ஒரு லெமன் சால்ட்டு சாப்பிட்டு அப்படியே கம்முன்னு உக்காந்துட்டேன். லெமன் சால்ட்டு சாப்பிட உடம்பு கொஞ்சம் தெம்பாக இருக்குது. ஒரு சோடா வாங்கிட்டு வந்தேன். லெமன் சால்ட்டு எவ்வளோப்பான்னு கேட்டேன். இப்போ வெயில் காலத்து 25 ரூபா 30 ரூபான்ட்டாங்க. அடப்பா, இது சோடாவே 20 ரூபாண்ணா வச்சுன்னு ஒரு சோடா வாங்கிக்கினா வீட்டில் லெமன் இருக்கும் வந்துட்டேன். வீட்டில் பார்த்தா லெமன் இருந்துச்சு. லெமனை கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு சோடா ஊற்றி குடிச்சிட்டேன். இன்னும் சோடா இருக்குது. கொஞ்சம் சோம்பேறித்தனமாடா. இப்போ வந்து அது 3 வாட்டி வரும். 3 வாட்டி லெமன் சால்ட்டு சாப்பிடணும் நாளைக்கு நாளான்னைக்கு. ஓகே, நீ என்ன சமையல் மதியானம் பார்க்கலாமா? ஆனால் நான் இப்போ போனது சிறுவாபுரி முருகன் கோயில் 7வது வாரம், பெரியபாளையம் 6வது வாரம். 7 வாரம் கடகடன்னு போயிடுச்சு. இன்றைக்கி காலையில் வாக்கிங் போகல, எந்திரிச்சு கோயிலுக்கு போகிறது சரியாக இருந்துச்சு. இன்னைக்கு ஈவினிங் வந்து கண்டிப்பாக வாக்கிங் போய் ஆகணும். கொஞ்சம் சோம்பேறித்தனம் பட்டோம் அப்படியே டிஸ்கண்டினியூ ஆகிடும். உடம்பு கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்குது, அவ்வளோதான். உடம்பு கொஞ்சம் எவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்குது. ஒரு 40 நாள் 41 நாள் ஆகுது. கொஞ்சம் எனக்கு சுறுசுறுப்பு தெரியுது. இல்லாட்டி அப்படியே என்னால் முடியாது, உடம்பு அப்படியே பாரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ கொஞ்சம் ஆக்டிவாக இருக்க முடியுது. ரைட், ஓகே, என்ன சமையல் பார்க்கலாம் வாங்க. மிக பிரசித்தி பெற்ற ஸ்தலம் சிறுவாபுரி முருகன் கோவில். கீரை பண்ணுறாங்க. கீரை என்ன பண்ண போகிறேன்?
கூட்டு.
கீரை கூட்டு. உனக்கு தலைவலி எப்படி இருக்கு உனக்கு?
இருக்கு.
அது என்னன்னு தெரியல, நேற்றுலேருந்து தலைவலி தலைவலி பயங்கரமாக தலைவலி சொல்லிட்டு இருக்காங்க. டாக்டர்கிட்ட போகிறதா இல்லாட்டி ஆவி பிடி, ஓரளவு சரியாகுதான்னு பாரு.
ம் சரி.
சரியா? இது வந்து கீரை கூட்டு. வேறு என்ன பண்ணியிருக்கேன்?
கீரை பருப்பு தனியாக வச்சுருக்கேன், அது கூட்டு தான்.
ஓ, அதை மிக்ஸ் பண்ணுமா?
ம்.
இது என்னது?
இதுவா? இது ரொம்ப முக்கியமான ஐட்டம் பண்ணியிருக்கேன்.
என்னது?
ஒன்றுமே இல்லை.
ஒன்றுமே இல்லையா? சரி, இது என்னது?
முருங்கக்காய் காரக்குழம்பு.
பண்ணிட்டியா?
ஆ,
எனக்கு பிடிச்சது தான் முருங்கைக்காய் காரக்குழம்புனா அவ்வளோ பிடிக்கும் எனக்கு.
முருங்கைக்காய் காரக்குழம்பு. இது வந்து பூண்டு ரசம் பண்ணியிருக்கேன்.
சூப்பர் பண்ணிட்டியா? கடகடன்னு பண்ணிட்டுருக்கியா?
பண்ணிட்டேன். சாதம் வடிச்சாச்சு.
நான் உட்காந்து சாதம் வடிச்ச சாப்பாடா?
ம்.
வடிச்ச சாப்பாடு டேஸ்ட் கம்மியாக தான் இருக்கும்.
சரி, ஓகே.
சரி, செஞ்சு முடி, செஞ்சு முடி.
கீரை கூட்டு பண்ணுறேன், வத்தல் வறுக்க போகிறேன், அவ்வளோதானே.
கீரை பண்ணி முடி. ஆ சரி சரி, பண்ணி பண்ணி.
சிம்பிளாக தான் பண்ணிட்டேன் இன்னைக்கு.
சரி, அப்படியே வெளியே காமிக்கிற வெயில கண்ணு.
குளு குளுன்னு இருக்கு போ.
ஆமாம், வெளியே பாருங்க. குத்தால அருவியிலே குளிச்சது போல் இருக்குதா மாப்பிள்ளை, குளு குளுன்னு இருக்கான்னுவாங்க இல்லையா? வெயில்னா வெயில், இலையெல்லாம் இப்படி வாடி போய் பாருங்க, சும்மா சுரீர்னு அடிக்குது. எங்கே போச்சு மேகம்லாம்? நொந்துட்டாங்க. கையெல்லாம் அப்படி எரிய ஆரம்பிச்சிருச்சு எனக்கு வெயிலில். இந்த இடம் இன்னும் வெள்ளையாக இருக்குங்களே, இந்த இடம் பாருங்க இவ்வளோ கருப்பாயிடுச்சு. அந்த அளவுக்கு வெயில். பசங்க லீவ் விட்டாங்க, என்ஜாய் பண்ணுறாங்க. புடி புடி புடி, பட்டுமா பட்டுமா, இங்கிலீஷா இங்கிலீஷா, ஜோ ஜோ ஜோ, பட்டு பட்டு பட்டு, ஆ புடிச்சி குட்டி. இந்த
ஃபஸ்ட்
ஓகே. ஆ
ஃபஸ்ட்
போய் போய் போய், கலாட்டா கலாட்டா, செம்ம கலாட்டா.
செல்லட்டி.
ஓகே, இன்னைக்கு என்ன சமையல் பார்க்கலாம் வாங்க. பேரன் கூட வரலன்னா டைம் போகிறது தெரியாதுன்னு வாங்க. ஒரு ஒரு வயசுக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி வரணும். செஞ்சிட்ருக்காங்க. சூடாக இருக்குது, ஒரு நிமிஷம் இருங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. சாப்பாடு, ரசம், முருங்காய் காரக்குழம்பு, காயமே இல்லை, கூட்டு கூட்டு பருப்பு கூட்டு.
கூட்டு. கீரை கூட்டு.
இதுதான் நீ ரொம்ப ரொம்ப சிம்பிள் அப்படி சொல்ல முடியாது. என்வி சைடு தான் ஈஸி, வெஜிடேரியன் சைடு கஷ்டம். ஆமாவா இல்லையா?
ஆமா.
சிக்கன் வாங்கி வேலை முடிஞ்சிச்சு, ஆனால் இது இவ்வளோவும் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஓகே வாங்க, நம்ம வீட்டு இன்னைக்கு சாப்பிட்லாம். வாங்க சாப்பிட்லாம். நீ சொல்லலாம் வாங்க.
ஓ, வாங்க சாப்பிடலாம்.
அவங்க அவங்க குழந்தைக்கு ஊட்டத்தில் ரெடியாக இருக்காங்க அவங்க. பூச்சி குழந்தை வந்துட்டான்னா டைம் போகிறதே தெரியாதுல்ல, கட கட கடன்னு போயிடும். இந்த வயசில் படிக்கணும், இந்த வயசில் கல்யாணம் ஆகணும், இந்த வயசில் குழந்தை பிறக்கணும், இந்த வயசில் தாத்தா ஆகணும், இந்த வயசில் பேரனை பார்க்கணும். எல்லாம் கரெக்டாக நினச்சுன்னா லைஃப்பில் இருக்க சந்தோஷம். காசு பணம் முக்கியம் கிடையாது, இது மாதிரிலாம் லைஃப்பில் முக்கியம். பார்த்துட்டு இருக்கான் கூட்டிமா. கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரம் என் பேரனை காமிச்சிடுறேன். பர்த்டே வரும், ஃபர்ஸ்ட் பர்த்டே வரும். அவன் பர்த்டே போ குழந்தை காமிச்சிடுறேன். நிறைய பேர் கேட்டிருக்காங்க, எதுக்கு தான் உட்காந்துருக்கான், எனக்கு காமிக்கணும்னு ஆசை. கொஞ்சம் வளரட்டும், குட்டியாக இருக்கும், ஒரு வயசானா காமிக்கலாம். எப்படியாலும் பர்த்டே கொண்டாட தான் போகிறோம். கண்டிப்பாக நீங்களும் வாங்க, நான் சொல்கிறேன். Okay, my follower, subscriber, brother, sisters எல்லாம் வரலாம். டேட் ஆஃப் பர்த் காயமே ஆகியா உடச்சி October 11, January, March, April, May, June, July, August.
October 11. Ayudha Puja தடவை.
ஆயுத பூஜை.
ஆயுத பூஜையா? ஓ, அக்டோபர் 11 என்னோட பர்த்டே. பயங்கர கலடாக பண்ணுறான், செம்ம கோவம் வருது. இப்போ அவங்க அம்மா கிட்டே கத்துறான். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்க நல்லா இருக்கீங்களாண்ணா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். உங்களை தான் வெயிட்டிங். எங்கள் ஒய்ஃப் உங்களை பார்க்கணும்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமாண்ணா. ஆ.
சிஸ்டர் ரொம்ப அருமையான சிஸ்டர், தங்க மாதிரி பேசுகிறாங்க. ரொம்ப நல்ல டைப்பாக இருக்காங்க. ஒரு பியூர் ஹார்ட் அன்பு உள்ளவங்களா அதுதான்.
ரொம்ப நன்றிண்ணா.
ஈரோட்டில்
அதான் அதான் உங்ககிட்ட இருந்து எல்லாம் கத்துக்கிட்டது தானே.
நீங்கள் வேற.
ஆனா உண்மையாலுமே நான் ரொம்ப நாளா நான் உங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கேன். நான் உங்களை பார்த்தா வணக்கம் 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 அப்படின்னு சொல்லி கத்துக்கிட்டேன்.
ஆ
அந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் உங்ககிட்ட இருந்து கத்துக்கிட்டது நல்லா இருக்குண்ணா.
ஆமாம், நீங்கள் சொல்கிறத பார்த்துருக்கேன். வணக்கம் வணக்கன்ட்டு.
எப்படி தம்பி தம்பி மேல எப்படி பாசம் இருக்குது, இந்த வயசுல இவ்வளோ பாசமா இருக்கீங்க பாத்தீங்களா? உண்மையாலே செம்ம கிரேட். நான் வரும்போது சொல்லிக்கிட்டே வந்தேன், அண்ணெல்லாம் செம்ம கிரேட்டு, சின்ன வயசுல இருந்து அவங்க தம்பியை வந்து குழந்தை மாதிரி பாத்துக்கிட்டே இருக்காங்க.
ஆ ம்
ஆக்சுவலி இவங்க தான் வீடியோ பார்த்துட்டே இருப்பாங்க.
அதெல்லாம் ரொம்ப ஆமாண்ணா.
ஓ ஆ ஆ
நான் ஒன்று ரெண்டு தான் பார்த்துருக்கேன்.
நான் காலையில எந்திரிச்சோன்னே அண்ணன் வீடியோ போட்டாங்களா, காலையில எந்திரிச்சோன்னே அவங்க வீடியோ தானே பார்ப்பேன்.
ம் ம் அதாவது நான் என்ன சொல்கிறது, நான் வந்து எங்கேயும் போனதில்லை, எங்கேயும் போக முடியாது.
ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆனால் இவர் நம்ம சப்ஸ்கிரைபர் வீட்டுக்கு வந்து, அவங்க வீட்டுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் வருவாங்க, நிறைய பேர் வந்திருக்காங்க.
ஆமா ஆமா. நிறைய பேர் வந்திருக்காங்கண்ணா. அவங்க வரும்போதெல்லாம் அவங்களுடைய சந்தோஷம் வந்து நம்ம ஃபீல் பண்ணதில்லை. ஆனா இப்பதான் வந்துட்டு ஓ நான் கஷ்டப்பட்டு நான் வழியெல்லாம் மாறி மாறி போயிட்டோம்.
நேர்ல பார்த்துட்டோம் அப்படின்னு.
மேப் கண்டுபிடிச்சு தேடி பிடிச்சி உங்க வீட்டுக்கு வரும்போது அந்த ஒரு சந்தோஷம் வந்து இப்பதான் புரியுது. இவ்வளவு நாள் போன்லயே பார்த்துட்டு இருந்து நேர்ல பார்க்கும்போது சூப்பரா இருக்குண்ணா.
டிக்டாக்னா கிட்டத்தட்ட 2-3 வருஷம் இருக்குங்க. 3 வருஷம் இருக்காது.
ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாமா.
அவருடைய இல்லம் ஒரு கஷ்டமாக தான் இருக்குது. நல்லா இருக்குங்களா ப்ரூ? சர்க்கரை கம்மியாக போடுவாங்க. சர்க்கரை நாட்டு சர்க்கரை.
நல்லா இருக்கு காஃபி.
சூரிய ஒன்றும் பேசல. காயத்ரி அக்கா, காயத்ரி அக்கா.
இல்ல, அவரு அப்படியே ஸ்டன்னா இருக்காரு. என்ன சூரி, என்னை பார்த்ததும் பேச மாட்டேங்கிறீங்க? இல்லைன்னா அப்படியே வீடியோல எப்படி இப்படி இப்படி
காயத்ரி வீடியோவில் எப்படி சொல்லுவேன்? இதுதான் காயத்ரி அக்கா. வீடியோ காயத்ரி அக்கா கூப்பிடு. காயத்ரி அக்கா வாங்க. இதோ வந்துட்டாங்களே, இதோ வந்துட்டாங்களே. வீட்டில் கூப்பிட்டல.
எப்படியாச்சும் நான் இன்னைக்கு வரணும்னு வந்திருக்கேன். எல்லாம் அப்படியே பேக்கப் பண்ணிட்டு என் வேலை எல்லாம் சீக்கிரம் முடிச்சுட்டு, ஏன்னா நாளைக்கு நான் பாம்பே போறதுனால.
ம்.
ஓ, நாளைக்கு ஊருக்கு போறீங்களா?
ஆமா, ஒவ்வொரு தடவை வரேன் வரேன் வரேன்னு சொல்லிட்டு இருக்கேன்.